அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். நவ கிரகங்களுடைய தலைவனாக கருதப்படுறவர் தான் சூரிய பகவான். இந்த சூரியன் ஒவ்வொரு மாதமும் தன்னுடைய ராசியை மாற்றிக்கிட்டே இருப்பாராம். சூரியன் ஒவ்வொரு முறை ராசியை மாற்றும் பொழுதும் தமிழ் மாதங்கள் பிறக்குது. அந்த வகையில் டிசம்பர் பதினைந்தாம் தேதி சூரியன் தனுசு ராசிக்குள்ள நுழைஞ்சிருக்காரு. தனுசு ராசிக்குள்ள சூரியன் நுழையிறதால இந்த மாதம் மார்கழியா இருக்குங்க. தனுசு ராசிக்குள்ள சூரியன் நுழைந்ததால் அதன் தாக்கம் மேஷத்துல இருந்து மீனம் வரையிலான எல்லா ராசிக்காரர்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையிலையும் தெரிய போகுது. அதுலேயும் சில ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே அதிர்ஷ்டமான மாசமா இது இருக்க போகுது. ராசி சக்கரத்துல முதல் ராசியான மேஷ ராசியினருக்கு இந்த மார்கழி மாதம் எப்படி அமைய போகுது அப்படின்றத தான் இந்த வீடியோல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. மேஷ ராசி நேயர்களே, இந்த மாதம் ரொம்பவும் நெருக்கடியா இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தானாவே விலகிவிடும் அப்படின்னு சொல்றாங்க. சந்தோஷம் நிறைந்த மாதமா இந்த மார்கழி மாதம் அமைய பெறும். பண நெருக்கடி, சொந்தங்களோடு இருந்து வந்த பிரச்சனைகள், நெருக்கடி, உடல் உபாதைகள் எல்லாமே சரியாகக்கூடிய மாதம் இந்த மாதம். நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்து வந்த சமயத்துல இந்த மாதம் அப்படின்றது ரொம்பவே நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய மாதமா இருக்க போகுது. உங்களுடைய பிரச்சனைகள்ல இருந்து ஓரளவு தீர்வுகள் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தானா விலகி போகும் மாதமா இந்த மார்கழி மாதம் அமைய போகுது. வியாபாரம் நல்ல லாபத்தை நோக்கி செல்லும் பாதையில இருக்குங்க. வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தானாவே விலகி போகும். நிலுவையில இருந்து வந்த பணம் கைக்கு வந்து சேரக்கூடிய வகையில இந்த மாதம் இருக்க போகுது. நீங்க வாங்கியிருந்த கடனை எல்லாமே திருப்பி அடைச்சு ரொம்பவே சந்தோஷமா இருப்பீங்க. எதிர்காலத்திற்கு தேவையான முன்னேற்றத்தையும் தரக்கூடிய சில முயற்சிகள்ல நீங்க ஈடுபடுவீங்க. நல்லது நடக்கக்கூடிய மாதம் தாங்க இந்த மார்கழி மாதமா மேஷ ராசினருக்கு இருக்க போகுது. தினமும் விநாயகரை வழிபாடு செய்யறது மூலியமா சில நன்மைகள் உருவாகலாம். உங்களுக்கு தடைகள் விலகக்கூடும்.
மார்கழி மாதத்தில் மேஷ ராசி நேயர்களுக்கு ரொம்பவும் அதிகப்படியான சிறப்புகள் இருக்க போகுதாம்.
மாத தொடக்கத்துல இருந்து உங்களுடைய வேலையில எதிர்பார்த்த நற்பலன்களை பெறுவீங்க. கமிஷன் ஒப்பந்த வேலை தொடர்பான விஷயத்துல லாபம் கிடைக்க போகுது. சமூகத்துல உங்களுக்கு மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்குங்க. புதிய நிலம், சொத்து வாங்குவது தொடர்பான விஷயத்துல நன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. லாபமும் கிடைக்கலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னா அது வெற்றியை பெற்றுத்தரும். பிள்ளைங்க கிட்ட இருந்து நல்ல செய்திகளை எதிர்பார்ப்பீங்க. காதல் உறவு திருமணத்திற்கு சம்மதம் வாங்குவதற்கான சரியான மாதமா இந்த மாதம் அமைய போகுது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இந்த மாதம் ரொம்பவே சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. மேஷ ராசி நேயர்களே, உங்களுக்கு நீங்கள் நினச்ச இடத்துல இருந்து பணம் வந்து சேரும். இதுக்கு முன்னாடி நீங்கள் யாருக்காவது கடன் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பணமும் உங்களுக்கு வந்து சேருங்க. அதிர்ஷ்டத்தோட முழு ஆதரவும் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய பெறும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் நல்ல லாபமும் கிடைக்க போகுது. புதிய வீடு வாங்கும் எண்ணம் இருந்தது அப்படின்னா அது நிறைவேறக்கூடிய மாதம் தான் இந்த மார்கழி மாதமாக இருக்குமாம். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். நிறையவே பணத்தை உங்களால் சேமிக்க முடியும். பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் புதிய விஷயங்களை கற்றுப்பீங்க. பணியிடத்தில் உங்ககிட்ட செயல்திறன் நல்ல பாராட்ட பெறக்கூடிய வகையில் அமையும். வாழ்க்கை துணையுடனான உறவு சிறப்பாக இருக்க போகுது. குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலகி போகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. இந்த மாதம் தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு தரப்போகுதுங்க. கவனத்தோட செயல்படுங்க. தேவையற்ற வாக்குவாதங்களையும் சண்டை சச்சரவுகளையும் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய ஆரோக்கியமானது மேம்படக்கூடிய நிலையில இருக்கு. நிதி நிலைத்தன்மை கூடும். குடும்ப வாழ்க்கை ரொம்பவே அமைதியாகவும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். உங்களுடைய குடும்ப சொத்துக்கள்ல பெரிய அளவுல பங்குகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. புதிய முயற்சிகளை துணிச்சலா செய்யுங்க. ஆக மொத்தம் இந்த மாதம் ரொம்பவே நன்மைகள் பெறக்கூடிய மாதமா மேஷராசி நேயர்களுக்கு அமைய பெற்றிருக்கு. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் நாளாகவும் மாதமாகவும் இது அமைய போகுது. பிரச்சனைகள் தீர பிரபலங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். பண வரவு திருப்திகரமானதாக இருக்குங்க.
அஸ் அரசு வழி சலுகைகள் எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. மார்கழி மாத கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்குறப்போ மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. இதனால் மாத தொடக்கத்தில் கடகத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் மகரத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனை சப்தம பார்வையாக பார்க்குறாரு. போன மாதத்தில் தேங்கிய காரியங்கள் எல்லாமே இந்த மாதம் துரிதமாக நடைபெற போகுது. தொழில் ஸ்தானத்தில் குரு பார்வை பதியறதால தொழிலில் முன்னேற்றம், புதிய ஒப்பந்தங்களில் லாபம் கிடைக்கலாம். அதே நேரம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவைப்படுது. உத்தியோகத்தில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். கும்ப ராசிக்கு சுக்கிரன் சென்ற பிறகும் அவரை அஷ்டம பார்வையா செவ்வாய் பார்த்துட்டு இருக்காரு. அதனால இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் சுக்கிரன் பார்வை இருக்கு. உங்களுடைய ராசிக்கு தனம், குடும்பம், கலஸ்திரம் ஆகியவற்றிற்கு அதிபதியாவார் சுக்கிரன். அவரை மங்களகரமான செவ்வாய் பார்க்கறதால குடும்பத்துல மங்கள ஓசை கேட்க வழி பிறக்கும் மாதம் இந்த மாதமா இருக்க போகுது. புத்திர பேருக்காக காத்திருக்கக்கூடிய தம்பதிக்கு நல்ல தகவல்கள் வந்து சேருங்க. பொருளாதாரத்துல நிறைவு ஏற்படலாம். தங்கம், வெள்ளி மற்றும் ஆடை ஆபரணங்களுடைய சேர்க்கை உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு விரயபதியாகவும் பாக்கியபதியாகவும் விளங்கக்கூடிய குரு இந்த மாதம் முழுவதுமே வக்ரம் பெற போறாரு. எனவே நன்மைகள் தீமைகள் என்ற ரெண்டு பலனுமே கலந்துதான் கலவையான பலனா கிடைக்கும். குறிப்பா விரயாதிபதி வக்ரம் பெறதால விரயத்திற்கேற்ற வரவு வந்துகிட்டே இருக்கும். அதே நேரம் பெற்றோர் வழியில சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். பெற்றோர் தன்னிடம் காட்டும் பாசத்தை விட மற்ற சகோதரர்கள்கிட்ட காட்டுற பாசம் அதிகமாக இருக்கா அப்படின்ற கவலை உங்களுக்கு ஏற்படலாம். உடன்பிறப்புகளோட அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். யோசிச்சு செயல்பட வேண்டிய நேரமாக இந்த நேரம் பார்க்கப்படுது. மார்கழி பதினைந்தாம் தேதி கும்ப ராசிக்கு சுக்கிரன் போறாரு. உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியா சுக்கிரன் இருக்காரு. இவர் லாபஸ்தானத்திற்கு வர்றப்போ பொருளாதார நிலை உச்சத்தை பெறப்போகுது. கொடுக்கல் வாங்கல்ல சரளமான நிலை உருவாக பெறும். கைமாற்றுக்கோ கடனாகவோ வாங்கிய தொகை கொடுத்து மகிழ்வீங்க. புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்கா வந்து சேரும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இது எல்லாமே இந்த மாதம் தாராளமாக வரப்போகுதுங்க. மார்கழி பதினேழாம் தேதி தனுசு ராசிக்கு புதன் போறாரு. உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாவார் புதன். அவர் ஒன்பதுல சஞ்சரிக்கிறப்போ ஒளிமயமான எதிர்காலம் கிடைக்க போகுது. பயணங்களால பலன் கிடைக்கும். புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். வியாபாரத்துல தள்ளி போன ஒப்பந்தங்கள் இப்பொழுது தானா கைவந்து சேரக்கூடிய நிலை உருவாகலாம்.
உறவினர்கள் கிட்ட எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறும். உத்தியோகத்துல கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு நெருக்கடி நிலை அகலும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய முதலீடுகள் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். உத்தியோகத்துல உள்ளவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கலாம். கலைஞர்களுக்கு வருமானம் உயரும் மாதமா இந்த மாதம் இருக்க போகுது. மாணவ மாணவிகளுக்கு கல்வியில முன்னேற்றம் உண்டாகும். குடும்ப பெண்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆக மொத்தம் மார்கழி மாதம் மேச ராசியினருக்கு கலவையான பலன்கள் பெற்றுக் கொடுக்கக்கூடிய மாதமா இருக்க போகுது. இந்த மாதம் ரொம்பவே நல்ல மாதமா அமையுங்க. இந்த பலன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே கீழே இருக்கிற நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனையும் அமைக்கிடுங்க. நன்றி.